ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் பிரியமே உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள் அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்படாதே அன்பை புரிந்து கொள்ளும் நேரமும் சூழ்நிலையும் நிச்சயம் வரும் எதற்காகவும் விரக்தி அடையாதே பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி நீ போய்கொண்டே இரு யாரையும் இகழ்ந்து பேசாதே எவரையும் துச்சமாக கருதாதே நம்பிக்கையானவராக அவர்களுக்கு நீ இருந்தும் உன்னை காயப்படுத்தியதற்கான உண்டான தீவினை நிச்சயம் அவர்களைப் போய் சேரும் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வாய் அதற்கு நான் பொறுப்பு உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் தங்கமே நான் உனக்கு துணை நின்று உண்மையை எடுத்துரைப்பேன் என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும் உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன் என் பக்தனை ஒருபோதும் நிலைக்குலைய விடமாட்டேன் உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து ஆயிரம் கரம் கொண்டு உன்னை நான் காப்பேன் நீ என்னிடம் நேற்று பிரார்த்தனை செய்யும் போதே உன்னால் முழு மனதாக பிரார்த்தனை செய்ய முடியாமல் கவலையோடும் குழப்பத்தோடும் இருந்தாய் நடப்பது எல்லாம் உனக்கு குழப்பத்தையும் அச்சத்தையும் தருகிறது என்று சொல்லி வேண்டினாய் உன் குழப்பங்கள் பிரச்சனைகளை இன்று நான் தீர்த்து வைக்கிறேன் பிள்ளையே நேர்மறை எண்ணத்தோடு உன் வாழ்வில் நீ விரும்பிய மாற்றத்தை பற்றி நீ மகிழ்ச்சியாக சிந்தனை செய் இன்று சில மாற்றங்கள் நீ நடப்பதை காண்பாய் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே உன் மனம் மகிழும் நிகழ்வுகளை நான் நடக்கச் செய்வேன் யாரேனும் ஒருவர் தன்னை என் குழந்தையாக பாவித்து என்னிடம் வேண்டிய அளவு சரணடைந்து அந்த சரணாகதியை முழுமையானதாக செய்து கொள்ள முயற்சிகள் முழுவதும் எடுத்து விட்டால் நான் அவருடைய எல்லா சுமைகளையும் ஏற்க முன்வந்து அந்த பக்தரை உண்மையிலேயே தன் குழந்தையாக ஆக்கிக் கொள்வேன் அவருடைய பொறுப்புகள் எல்லாவற்றையும் நானே ஏற்றுக்கொள்வேன் ஒருவர் காண்பது என்னை மட்டுமே எனினும் என்னை பற்றிய பேச்சுக்களையே செவி மடிப்பினும் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும் ஒருவன் முழு மனதோடு என்னை நாடி என்னிடமே நிலைத்து இருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ளத் தேவையில்லை என்னிடம் பக்தி செலுத்துவோர் இங்கு ஏராளமானோர் உள்ளனர் ஆனால் என்னிடம் சரணடைந்து என் குழந்தையாக வேண்டுபவர்கள் எத்தனை பேர் மனித குலத்தில் உள்ள பெரும் குறையுது சுலபமாக அளிக்கப்படுவதை யாரும் மதிப்பதில்லை தன் குழந்தைகளுக்கு அமானுசியமான அதிசயக்கத்தக்க உதவி நான் அளித்த நூற்றுக்கணக்கான சம்பவங்களுக்கு பின்னரும் விசுவாசம் ஏற்படவில்லை என்பது ஆச்சரியமாக உள்ளது உண்மையிலேயே நீ என்னிடம் சரண் புகுந்துவிட்ட குழந்தை என்றால் நீ அளிக்க நான் தயாராக இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என்னிடம் இந்த கணமே பூரண சரணாக சரணாகதியடைந்து பார் மற்ற எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன் என் சத்தம் உன் மனதில் ஒழித்தால் இப்போதே என்னை நோக்கி பார் என் விழிகள் உன்னோடு பேசும் உன் உணர்வுகள் செல்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும் இதே உணர்வோடு இரு இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் என் குழந்தையே உன் வாழ்க்கையில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில்தான் நிகழ்கின்றது அவை உன் மனதை ரணப்படுத்தினாலும் உன் உலகம் என்று நீ நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று நீ சொல்லி அழுகின்றாய் அவர்கள் ஏன் என்னிடம் இப்படி நடக்கிறார்கள் மற்றவர்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு மட்டும் ஒரு நியாயம் நான் செய்கின்ற செயல்கள்தான் தவறு உன் தவறு என்று சொல்கிறார்கள் ஆனால் என்னை அந்த அளவுக்கு தள்ளியது சூழ்நிலை அதற்கு நான் எப்படி காரணம் என்றுதானே நீ புலம்புகிறாய் இந்த சூழ்நிலையையெல்லாம் விட்டுவிடு நான் உனக்காகத்தான் இருக்கிறேன் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன் என் மீது நீ நம்பிக்கை மட்டும் வை உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழ்ந்து போகும்போதும் விழும்போதும் அழும்போதும் அது அவர்கள் வினையால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு எதை பார்த்தும் நீ பயப்படாதே நான் எதுவரை உன் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது உன் கரங்கள் கால்கள் திடப்படுத்தப்படும் உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக உதவி செய் திரும்ப வரும் என பலனை எதிர்பார்க்காதே உன்மேல் பொறாமை உள்ளவர்களை பார்த்தும் உனக்கு விரோதமாக பேசி திரும்பவர்களை பார்த்தும் நீ பயப்படாதே என்னை மீறி யாரும் உன்னை நெருங்க முடியாது இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் உன் தந்தையான நான் உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை நீ உறுதியாக நம்பு வாழ்க்கையில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவர் கர்மாதான் காரணம் நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் என்பது நிஜமான உன் வாழ்வில் நடப்பவை எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் எல்லோருடைய மனம்தான் காரணம் இந்த வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் கேட்டால் நீ என்ன சொல்வாய் நீ சொல்லும் தான் என் லீலையின் அடுத்த பெரும் பங்களிப்பு உன் வாழ்வில் நடைபெறும் அப்பா வாழ்க்கை என்றால் ஒரு பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதற்கும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதை நடைமுறையில் செலுத்தி அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதை நிறைவு செய்வதில்தான் வாழ்க்கை என்ற சொல்லுக்கும் அர்த்தமும் அதன் பயனும் இந்த பதில் உன்னிடத்தில் வருகிறதா என்பதை முதலில் கேட்டுப்பார் இந்த வாழ்க்கை என்பது அன்பு பாசம் விசுவாசம் நம்பிக்கை பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்தவை ஒருவருக்கு இதை நம்மால் வழங்க முடியவில்லை என்றால் உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம் வெறுப்பு பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவைப் போல உள்ள மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் இந்த வழியை கொடுக்கிறாயே அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கிக் கொள்கிறது நான் மட்டும் மட்டுமாயை செய்கிறேன் மற்றவரும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை காண்பிக்கிறார்கள் மற்றவரும் என்றால் யார் அவர்கள் உனக்கு உன் ஆன்மா இல்லை அவர்கள் முதலில் உன் ஆன்மாவிற்கான பங்களிப்பை கொடுத்து அதை மதிக்க கற்றுக்கொள் பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கிறார்கள் என்ற யோசனையை செய் மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக நடக்கிறது மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது குழந்தையே நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள் புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் பாசமும் அருளும் அன்பும் என் உயிரும் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன் என் முழு மனதில் இடம் பிடித்த என் பிள்ளையான உனக்கு என் ஆசைகள் எப்போதும் உண்டு நீ எதையும் இனி தேடி செல்ல வேண்டியது இல்லை உன்னை தேடி அனைத்தும் தானாக வந்து சேரும் நீயே ஆச்சரியப்பட போகிறாய் நல்ல மாற்றங்கள் நடைபெறப் போகிறது என் குழந்தையே ஒரு நாள் போவது ஒரு யுகமாகத் தெரிகிறது என்று புலம்புகிறாயே நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கின்றேன் எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள் அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் உன்னை போல புலம்பி தவித்தார்கள் சிலர் மடிந்து போனார்கள் சிலர் எதிர்த்து போராடினார்கள் எல்லாம் முடிந்து அவர்கள் வேறு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள் இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலை தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒழியாதே தைரியமாக எதிர்த்து போராடு இந்த ஜென்ம கடமைகள் அத்தனையையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை பக்குவப்படுத்து முடியாத போதெல்லாம் என் பெயரை உன் மனதிற்குள் நான் பதியம் செய்து வைப்பேன் என்னை கொம்பிடுவதற்கு வழியை தேடி அலையாதே நான் உன் உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன் எனக்கு சடங்கு தான் பூஜை செய்ய வேண்டும் என நினைக்காதே எப்போதும் என்னை நினைத்து இரு அது போதும் அப்போது என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் கஷ்டங்களை தவிடு பொடியாகிவிடும் உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும் உன் விருப்பங்கள் நிறைவேற பிரார்த்தனை செய் வெறும் பிரார்த்தனையினால் உன் பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன் என் குழந்தையே பல குழந்தைகளை பெற்றிருந்தாலும் ஒரு தந்தை தன் குழந்தையின் தவறான நடத்தையை எவ்வாறு சரி செய்வது என்று கவலைப்படுவார் அவர் தன் குழந்தையின் மோசமான நடத்தையை சரி செய்ய போராடுகிறார் கடவுள் நம் தந்தையாக இருப்பதால் அவரது தவறான குழந்தைகளை பற்றி அதிக அக்கறை காட்டுகிறார் நேர்மையாக வாழும் பக்தர்களை கடவுள் பொருட்படுத்த மாட்டார் அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்படுவார் தம்மிடமிருந்து விலகியவர்களையும் கெட்ட நடத்தையால் கெடுக்கப்பட்டவர்களையும் அவர் எப்போதும் நினைப்பார் அவர்களை அவர் கைவிட மாட்டார் அவர்கள் நடந்து செல்லும் பாதை எவ்வளவு அற்பமானது மோசமானது என்பதை அவர் உணரும்படி கட்டாயப்படுத்துகிறார் ஒரு நொடியில் அவர்கள் கண்களை திறப்பார் கடவுள் ஒரு மனிதனை வீழ்ச்சியின் சேற்றிலிருந்து வெளியே இழுத்து அவரை நேர்மையான வழியில் நடத்துவார் கொள்ளைக்காரன் வால்மீகியும் வக்கரமான அஜாமிலனும் கடவுள் சன்னதிக்கு வரவில்லையா அதனால் இத்தனை நாள் கடவுளை தியானிக்க முடியவில்லையே என்று நாம் உட்கார்ந்து கவலைப்படக்கூடாது நீ அன்போடு அப்பா என்று என்னை அழைத்தால் நான் ஆம் என்று உனக்கு பதில் தருவேன் ஏதாவது ஒரு வடிவில் நிச்சயம் உன்னை நான் காப்பாற்றுவேன் என் நாமம் உச்சரிப்பதற்கும் கேட்பதற்கும் மிகவும் இனிமையானது வாழ்க்கை ஒரு பண்டிகை கொண்டாட்டமாக மாறும் நீ பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போது எங்கே நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் இதை நன்றாக நீ நினைவில் வைத்துக்கொள் துன்பநிலை நீங்கி துன்பச் சுமையை சுமக்கின்றாயே அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையாய் நின்று என் முகத்தை உற்று பார்க்கும் முன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைக்காதே உன்னை அன்போடுதான் நான் கவனித்து கொண்டு இருக்கிறேன் உன் இழப்புகளை திரும்பி பார்த்தால் என் மனம் கூட நடுங்கத்தான் செய்கின்றது ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்தி கொண்டு வருகிறேன் என்பதை நினைவுபடுத்திக்கொள் இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் இருக்கிறது அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உன் சுமையின் கணம் தெரியாமல் இருப்பதற்காக என் நாமத்தை உச்சரித்தபடி இரு என் சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள் அப்போது உனக்கு இலைப்பாறுதல் கிடைக்கும் எதற்காகவும் நீ கவலைப்படாதே உன் கூடவே உன் தந்தையான நான் இருக்கிறேன் எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்திருக்கிறேன் குழந்தையே உனக்கான நல்ல நேரம் வரும் என்று நான் நம்பிக்கையாய் கூறுகிறேன் என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வை வா குழந்தையே என் அருகில் வா என் மடியில் உட்கார் உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் உன் தந்தையான நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போகப் போகிறேன் மனதை அமைதியாக வைத்துக்கொள் எந்தவிதமான சூறாவளியையும் அதற்குள் நீ அனுமதிக்காதே இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும் நான் கூறியது எதுவும் இதுவரை உன் வாழ்வில் நடக்காமல் இருந்துள்ளதா அப்படியென்றால் இப்போது மட்டும் ஏன் இந்த கலக்கம் உனக்கு நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் ஒரு நொடியும் தனித்திருக்க முடியாது என் குழந்தையே உன்னை நான் என் வலது கரத்தால் தாங்குகின்றேன் கருமாக்கள் சீரிதும் மீதமில்லாமல் நசிந்துவிடும் அளவுக்கு என் பெயரை நீ உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு லோபியை போல ஒரு பொக்கிஷமாக இரவு பகலாக உன்னை நான் பாதுகாக்கின்றேன் யாரிடம் நீ மனம் உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்தே உன் நிவர்த்திக்கான வழிகளை நான் நேர் செய்கின்றேன் யாரைத் தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன் எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசி கோருவார்கள் அந்த ஆசையை வழங்குவதும் நானே என்று அறிந்து கொள் சோதனை காலத்தில் உன்னோடு யாராவது பயணித்தால் அதுவும் நானே வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் மிக பெரியது அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில்தான் உன் கஷ்டம் நீங்குவதன் வேகமும் இருக்கிறது மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் மாளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தருவில் நிற்க வைத்ததையும் இன்னும் பலர் அப்படி முயற்சிப்பதையும் நான் அறியாமலா இருக்கின்றேன் இனி நான் பொறுக்க மாட்டேன் அந்த துஷ்டர்களை பிறம்பால் அடித்து துரத்துவேன் தப்பு செய்யாதவர்களுக்கு தண்டனையை தப்பாமல் தந்து உனக்கான நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகள் என்னிடம் இருந்து உனக்கு வந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நினைத்து கவலைப்படுகிறாய் யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை உனக்கு எத்தனை முறைதான் நான் நிரூபிப்பது அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன் சில காலங்கள் இப்படி இருக்கும் பிறகு அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாக பேசுவார்கள் உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் வைத்தால் போதும் மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கி தருகிறேன் உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடரட்டும் மற்றவை நல்லபடி நடக்கும் உன் வாழ்வில் ஏற்படும் இன்பத் துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள் துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர என் நேரமும் நினைத்து புலம்ப அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு நீ திறம்பட செயல்பட கவலை கொள்ளாதே எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும் இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும் எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகிறேனே என்று வருந்தாதே நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையோடு உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி செல் தொடர் முயற்சி உன் வாழ்வில் நீ நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும் என்றும் எந்த நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடாதே நீ உன்னுடைய கடமையை செய் எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள் உனக்கு தேவையானது நிச்சயம் உன்னை வந்து சேரும் வாழ்வில் தோல்வி அவமதிப்பு ஏமாற்றம் இவைகளின் அனுபவத்தை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நிகழ்வுகளிலேயே எந்நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது எதற்கும் பயப்படாதே தங்கமே கலங்காதே நீ தடைகளைத் தகர்த்து நிச்சயம் வெற்றி பெறுவாய் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் தந்தையான நான் துணை இருப்பேன் உன்னுடனே நானும் வாழ்கின்றேன் நீ சிரித்தால் உன் சிரிப்பை பார்த்துவிட்டு என் மனம் சந்தோஷமாக சிரிக்கும் நீ அழுதால் உனக்கு முன் நான் உன் தந்தை உனக்காக வழியை தாங்குகின்றேன் இப்படி உன் மனதில் எல்லா உணர்வுமாய் என் ரூபத்தை வைத்து நீ நேசிக்கிறாய் அப்படி இருக்கையில் என் உயிரே நீ தானே உன்னுள் உனக்காகவே வாழ்கின்றேன் என் குழந்தைகள் அனைவரின் இதயத்திலும் நான் இருக்கும்போது எனக்கு எப்படி மரணம் நிகழும் வழியில் நீ கதரும் ஓசைக்கு நான் எதிர் ஓசை கொடுத்து வழியை ஏற்கின்றேன் உன் வழிகள் உன் துன்பங்கள் என்பது எனக்கானது என்றும் நீ மகிழ்வோடு வாழத்தான் உன் தந்தையான நான் ஆசைப்படுவேன் என்றும் உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் நான் இருப்பேன் அதை என்றும் நீ என் பிள்ளையாக இருப்பாய் நம் உறவானது பிரபஞ்சத்தின் உறவு இதற்கு முடிவு என்பது எப்போதுமே இல்லை என் குழந்தையான நீ எப்படி என்னை விட்டு விலக முடியாதோ அதே போல உன்மேல் உண்மையான அக்கறை கொண்டு இருக்கும் எவரையும் உன்னை விட்டு விலகிச் செல்ல நான் விட மாட்டேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் யாருக்காகவும் காத்திருந்து நீ காலத்தை வீணாக்காதே காலம் உனக்காக காத்திருப்பது இல்லை உன் கடமைகளை நீ செவ்வனே செய்து முன்னேறும் வழியை தேடு காலம் பொன் போன்றது இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாது உனக்காக சில நாட்களாக நான் நடத்திய நிகழ்வுகளில் நிச்சயமாக நீ மகிழ்ந்து இருப்பாய் எந்த கர்மவினையும் நீ வாக்காலும் மனதாலும் செய்யாத வரை நீ பெரிதான துன்பங்களை சந்திக்கப் போவது இல்லை வாக்கு மனத்தை கட்டுப்படுத்து மந்திரங்களை மனதுக்குள் அவ்வப்போது உச்சரித்து கொண்டே இரு கடமையை செய் நீ பெற வேண்டிய அனைத்தையும் பெறுவாய் ஒரு ஆரம்பம் இருந்தால் முடிவு உண்டு பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பும் உறுதி இதே போல நமக்கு கிடைத்த இந்த பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும் நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்பு என்னை நினைத்து தொடங்கு என் நாமத்தை உச்சரி அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன்